Thulaam ராசி நண்பர்களுக்கு இந்த 2019ஆம் ஆண்டின் May மாதத்தினுடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கின்றோம். துலாம் ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் 6ஆம் இடத்திலே சென்று உச்சபலம் அடைகின்றார். 6ஆம் இடத்திலே சென்று உச்சபலம் அடைந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார் 11ஆம் தேதி வரை. அப்படி என்றால் இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்ப காலம் உங்களுக்கு தேவையற்ற செலவுகளுக்கு மனது நாட்டத்திற்கு செல்லும். தேவையற்ற நண்பர்களுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். தேவையற்ற பிரச்சனையில் தலையிட்டு சில வீண் செலவுகளையும் நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் 11ஆம் தேதி வரை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து செல்கின்ற பட்சத்திலே உங்களுக்கு செலவினங்கள் குறையும், ஏதேனும் பிரச்சனையில் வருவதற்கான வாய்ப்புகள் குறையும். அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போன்று 11ஆம் தேதிக்கு மேலே 7ஆம் இடத்திலே சென்று அமர்கின்றார். உங்கள் இல்ல துணை என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திலே சென்று அமர்ந்து அங்கே இருந்து உங்கள் ராசியை பார்க்கின்றார். 11ஆம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல நிலைமையிலேயே மாறுகின்றது கிரகம். அப்படி பார்க்கின்ற பொழுது குடும்பத்திலும் ஒற்றுமை ஏற்படும். உங்கள் இல்லற துணை கூடு உங்களுக்கு ஒரு அந்யோன்யம் ஏற்படும். கணவனும் மனைவிக்குள்ளே ஒரு இணக்கமான சூழ்நிலை, ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. அதனால் 11ஆம் தேதி வரை எச்சரிக்கையாக இருந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போன்று 2ஆம் இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் வாக்குஸ்தானாதிபதி ராசிக்கு 8ஆம் இடத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். அப்படியானால் யாருக்காவது நீங்கள் வாக்குறுதியை கொடுக்க வேண்டும் என்றால் எச்சரிக்கையாக கொடுக்க வேண்டும். தேவையற்ற வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அதன் மூலியமாக நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளிலே கவனம் தேவை. எதை பேசுகின்றோம் என்பதை உணர்ந்து பேச வேண்டும். அவசர கதியிலே வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. எல்லா விஷயத்திற்காக நன்மையோ தீமையோ கவனமாக இருந்து வார்த்தைகளிலே நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் நிறைய பிரச்சனையிலிருந்து நாம் தவிர்த்து விடலாம். அதே போன்று தேவையற்ற பிரச்சனையை நாம் பேசுவதன் மூலியமாகத்தான் உருவாகின்றது. அதன் மூலியமாகவும் நமக்கு மன உளைச்சல் ஏற்பட வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றது. ஏன்னா வாக்குஸ்தான அதிபதி 8இலே சென்று அமர்வதால் அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பேசுவது உங்களுக்கு நல்லது. குடும்பத்திலும் சில சில பிரச்சனை வந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் குடும்பத்திலே நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஏனென்றால் நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மீது 11ஆம் தேதி வரை பற்று இருக்காது. மற்றவர்கள் சொல்லுக்கு முக்கியத்துவம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர் சொல்வதற்கு நீங்கள் முக்கியத்துவம் தரமாட்டீர்கள். அதனால் இந்த 11ஆம் தேதி வரை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. 3ஆம் இடத்திலே குருவும் சனியும் வக்கரகதி அடைந்து அமர்ந்திருக்கின்றார்கள். தற்சமயம் 3ஆம் இடம் பால்பட்டு கிடக்கின்றது. இளைய சகோதர சகோதரி மூலியமாக ஒரு ஒற்றுமையற்ற நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அவர்களே இப்பொழுது பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருந்து வருகின்றார்கள். தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை உணர்த்த வேண்டும். நீங்களும் சிவ ஆலயங்களுக்கு சென்று சனி பகவானுக்கு விளக்கேற்ற வேண்டும் மற்றும் தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி வர வேண்டும். இதை செய்கின்ற பட்சத்திலே உங்களுக்கு இந்த சனியும் குரு வக்கரகதி அடைகின்ற நேரத்திலே அந்த இரண்டு தெய்வங்களையும் முக்கியமாக கையில் எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்கின்ற பொழுது நம் பாதிப்பிலிருந்து நாம் விலகலாம்.
தாய்க்குரிய கிரகம் இப்பொழுது சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் தாயார் உடல்நலத்திலும் அக்கறை தேவை. மாணவ மாணவிகள் இந்த மாதம் கல்வியிலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு 4ஆம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கின்றார். வக்கரம் பெற்று குருவோடு இணைந்திருக்கின்றார். ஆனால் இந்த மாதம் மாணவ மாணவிகள் கல்வியிலே எச்சரிக்கையாக இல்லாவிட்டால் மதிப்பெண்கள் பெறுவதிலே சிரமங்கள் ஏற்பட்டுவிடும். ஏதேனும் நீங்கள் பரீட்சையில் தேர்வு எழுதுவதிலே நீங்கள் கொஞ்சம் ஏதேனும் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டுவிடும். அதனால் கவனமாக படிக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்களுக்கு மனதை அலைபாய விடக்கூடாது. ஒரே மனதாக படிப்பிலே மட்டும் கவனமாக இருந்து நீங்கள் படித்து வெற்றி பெற வேண்டும். அதே போன்று செவ்வாயின் பார்வை 4ஆம் இடத்திற்கு அதிபதியிற்கு விழுவதால் வாகனங்களிலே நீங்கள் இளைஞர்கள் சென்று வருகின்ற பொழுது கவனமாக, மெதுவாக, நிதானமாக சென்று வர வேண்டும். அதிக வேகம் என்பது தேவையில்லாத விஷயம். இப்பொழுது நேரங்காலங்கள் சரியில்லாத போது நாம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அதே போன்று பிள்ளைகள் விஷயத்திலும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் பெற்றோர்கள். ஏனென்றால் 5 குடையவன் புத்திரக்காரன் என்று சொல்லக்கூடியவன் சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்த சனியால் பார்க்கப்படுகிறது. அதனால் நீங்கள் பிள்ளைகளையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருப்பதற்கு அறிவுறுத்த வேண்டும். 6 குடையவன் குரு வக்ரகதி அடைந்து அமர்ந்திருக்கின்றார். வக்ரகதி அடைந்து 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அதே போன்று வக்ரகதி அடைந்து உங்களுக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்தையும் பார்க்கின்றார். எதிரி ஸ்தானாதிபதி பார்க்கின்ற பொழுது எப்படி இருக்கும்? நிச்சயமாக தந்தையாரிடத்திலே ஒரு கருத்து வேற்றுமை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. உங்கள் இல்லற துணை இடத்திலும் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கொஞ்சம் கவனம் தேவை. அதே போன்று 6ஆம் இடத்திலே சுக்கிரன் உச்சபலம் அடைந்து விரயஸ்தானத்தை பார்க்கின்றார். ஒரு ஆடம்பரத்திற்காக, ஒரு சந்தோஷத்திற்காக நீங்கள் நிறைய செலவுகளை செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படுகின்றது. செலவினங்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் வைக்க வேண்டும் 11ஆம் தேதி வரை. 11ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் களத்திரஸ்தானத்திலே சென்று அமர்ந்து விடுவார். அப்பொழுது உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே, உங்கள் இருவருக்குள்ளே ஒரு அந்யோன்யம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் பேசி முடிவெடுப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போன்று 8ஆம் இடத்திலே செவ்வாய் அமர்ந்து தனஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார், வாக்குஸ்தானத்தை. வார்த்தைகளிலே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகம் செய்யக்கூடாது. ஏனென்றால் வார்த்தைகள் மூலியமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கின்றது. கொஞ்சம் விட்டுக் கொடுத்து கவனமாக இருந்து நீங்கள் செயல்படுத்திக் கொள்ள வேண்டும். 9 குடையவன் புதன் இப்பொழுது உங்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்திலே உச்சம் பெற்ற சூரியனோடு லாபஸ்தான அதிபதியோடு சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் தந்தை மூலியமாகவும் தந்தை வழி உறவு மூலியமாகவும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது.
அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அவர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். நிறைய உதவிகளும் செய்யக்கூடிய தகுதியும் பெற்றவர்களாக இருப்பார்கள். தந்தையார் இடத்துல ஏதேனும் நீங்கள் உதவிகள் பெற விரும்புபவர்கள் தாராளமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். தொழில் சார்ந்து நீங்கள் அனைவருமே இப்பொழுது நல்ல முன்னேற்றத்துக்குரிய சூழ்நிலைகள் இருந்து வந்தாலும் கிரகங்கள் வக்கரகதி அடைந்து, உதாரணமாக குரு பகவான் 18ஆம் தேதிக்கு மேலே வக்கரகதி அடைந்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அந்த நேரங்களிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கடினமாக போராட வேண்டியது இருக்கும். ஒரு இலக்கை அடைய நீங்கள் எட்டி பிடிக்க போராட வேண்டியது இருக்கும். ஊழியர்களிடத்திலே உங்களது ஒற்றுமை குறைவு காணப்படும். முதலீடு செய்தால் அதற்கு ஏற்ற பலன் கிடைப்பதும் கடினமாகிவிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து முதலீடு செய்ய வேண்டும். தொழிலாளிகளிடையே நீங்கள் தொழில் நடத்துபவர்கள் நிதானமாக பேச்சுக்களின் மூலியமாக கடைபிடிக்க வேண்டும். எல்லா இடங்களிலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கின்ற நமது சொந்தங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வக்கரகதி அடைந்து சனி 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அது நல்லது அல்ல. அதனால் கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் சார்ந்து அனைவருமே இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் நன்றாக உழைப்பீர்கள். லாபம் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் திருப்தியற்ற வகையிலே தான் அனைத்துமே காணப்படும். அதனால் கொஞ்சம் சோர்வு அடைய வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு சில சோதனைகள் வந்தாலும் காலங்கள் சரியில்லாத நேரங்களிலே அது அப்படித்தான் இருக்கும். அதற்காக நீங்கள் கிரகங்களுக்கு வழிபாடு செய்வது நல்லது. நவ கிரகங்களிலே சனி பகவானுக்கு விளக்கேற்றுங்கள். குரு பகவானுக்கு தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்து வாருங்கள். இந்த மாதம் முழுவதும் இந்த இரண்டு கிரகங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல சூழ்நிலையில் முன்னேற்றங்கள் காணப்படும், தடைகள் விலகும், பிரச்சனைகள் குறையும். ஏனென்றால் குறிப்பிட்டு தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. இப்பொழுது வக்ரகதி அடைந்திருக்கின்ற கிரகங்களைத்தான் சமாதானம் செய்ய வேண்டும். அப்போ அந்த இரண்டு கிரகங்களுக்கும் உரிய தெய்வங்களை வழிபாடு செய்யலாம். சனி பகவான் காவல் தெய்வத்திற்கு அதிபதியாக வழங்கிக் கொண்டிருக்கின்றார். உதாரணமாக அவர் விஷ்ணுகுலத்தை சார்ந்த காவல் தெய்வத்திற்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். கற்பணசாமிக்கு வழிபாடு செய்யலாம். அதே போன்று குருவுக்கு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது சனி பகவானுக்கு நேரடியாகவே சன்னதியிலே சென்று விளக்கேற்றி வரலாம் நவகிரகத்திலே. இப்படி இந்த வழிபாடுகளை கையில் எடுக்கும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும், பிரச்சனைகள் குறையும். அதனால் இந்த மாதம் நான் சொன்னவற்றை கவனத்தில் கொண்டு பயணங்கள் மேற்கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது துலாம் ராசி நண்பர்களுக்கு சந்திராசிரமம் எந்த நாட்களில் வருகின்றது என்பதை காண்போம். மே மாதம் 5ஆம் தேதி இரவு 11:19 முதல் மே மாதம் 8ஆம் தேதி அதிகாலை 4 மணி வரை உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கின்றது. அந்த நேரத்திலே சற்று எச்சரிக்கையாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்திலே வருகின்ற முக்கிய தினங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மே மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை என்பது நம்ம தமிழுக்கு சித்திரை மாதம் 18ஆம் தேதி முதல் வைகாசி மாதம் 17ஆம் தேதி வரை. இந்த சித்திரை நம்ம தமிழ் ஆண்டு புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. அந்த சித்திரை மாதத்தினுடைய 18ஆம் தேதி முதல் வைகாசி 17 வரை. ஆங்கில தேதிக்கு May மாதம் 2ஆம் தேதி தேய்பிறை பிரதோஷ நாளாக இருக்கின்றது. தேய்பிறை நாள் அன்றைய தினம் பிரதோஷம். 3ஆம் தேதி மாத சிவராத்திரி தினம், தேய்பிறை முகூர்த்த நாளாகவும் இருக்கின்றது. 4ஆம் தேதி சர்வ அமாவாசை தினம். இந்த 4ஆம் தேதி தான் அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகின்றது. May மாதம் 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். அதேபோல 6ஆம் தேதி நீங்கள் சந்திர தரிசனம் காண்பதற்கு உகந்த நாள். 8ஆம் தேதி சதுர்த்தி விரதம். 10ஆம் தேதி சஷ்டி விரதம், அன்று வளர்பிறை முகூர்த்த நாள். 14ஆம் தேதி ஏகாதசி விரதம். 16ஆம் தேதி வளர்பிறை நாள், பிரதோஷம் அன்று முகூர்த்த நாள். 18ஆம் தேதி பௌர்ணமி விரதம், வைகாசி விசாகம். 22ஆம் தேதி சங்கடகர சதுர்த்தி தினம். 24ஆம் தேதி சிரவண விரதம், தேய்பிறை முகூர்த்த நாள். 29ஆம் தேதி அக்னி நட்சத்திரத்தினுடைய நிவர்த்தி அடையக்கூடிய நாளாக இருக்கின்றது. அன்று தேய்பிறை முகூர்த்த நாள். 30ஆம் தேதி சர்வ ஏகாதசி தினம், அன்றைய தினம் கரிநாள். 31ஆம் தேதி பிரதோஷம், அன்று கரிநாளாகவும் இருக்கின்றது. அதேபோல இந்த மாதத்திலே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்றன என்பதை காண இருக்கின்றோம். 7ஆம் தேதி சனி பகவான் தனுசு ராசியிலே வக்ரகதியை அடைகின்றார், வக்ர நிலைக்கு ஆரம்பிக்கின்றார். 12ஆம் தேதி மேஷத்தில் இருந்த புதன் ரிஷபத்திற்கு செல்கின்றார். 15ஆம் தேதி சூரியன் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு செல்கின்றார். சூரியன் ரிஷபராசிக்கு வைகாசி 1ஆம் தேதி அங்கே சென்று விடுவார். அதுவரை மேஷத்திலே இருக்கின்றார். 18ஆம் தேதி குரு வக்ரகதி அடைந்து பின்னோக்கி நகர்ந்து விருச்சிக ராசியில் சென்று அமர்கின்றார். 29ஆம் தேதி புதன் மிதுன வீட்டிலே சொந்த வீட்டிலே சென்று ஆட்சி பலம் அடைகின்றார். இது கிரகங்கள் இந்த மாதத்திலே பயிற்சி ஆகின்ற விவரங்கள். இந்த கிரகங்கள் பயிற்சி ஆகின்ற பொழுது 12 ராசிக்காரர்களாகிய நமக்கு எந்தெந்த வகையிலே சில சாதகம் இருக்கின்றது, எந்தெந்த வகையிலே பாதகம் இருக்கின்றது என்பதை முழுமையாக நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் காரியங்களை சாதித்துக் கொள்ள வேண்டும். இந்த May மாதம் 12 ராசிக்காரர்களுக்குமே ஒவ்வொரு வகையிலே ஏதேனும் ஒரு வகையான நன்மையோ ஒரு பிரச்சனையோ கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதம் அமைகின்றது. காரணம், மிகப்பெரிய சுபகிரகமான குருவும் மிகப்பெரிய ஒரு பாவகிரகமான சனியும் வக்ரகதி அடைகின்றன.
இந்த வக்ரகதியை அடைகின்ற பொழுது இந்த சனிக்கும் குருவுக்கும் தொடர்பு கொண்ட ராசியில் உள்ளவர்கள் அனைவருமே அதிகமாக சில நேரங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனையிலோ மாட்டக்கூடிய சூழ்நிலையோ அல்லது ஏதேனும் ஒரு வகையிலே நீங்கள் பாதிப்பு அடையக்கூடிய சூழ்நிலையிலோ இந்த மாதம் அமைகின்றது. ஆனால் இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் சொல்லுகின்ற விஷயங்களை கவனமாக கருத்தில் கொண்டு எச்சரிக்கையாக நீங்கள் பயணம் செய்தீர்கள் என்றால் நிச்சயமாக நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா கிரகங்கள் என்பது அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்வதற்காக அந்தந்த நிலையை அடைகின்றார்கள். அதை நாம் முன்கூட்டியே தெரிந்து கொள்வதால் அதற்கு தக்கவாறு நாம் வளைந்து கொடுத்து செல்லும் பொழுது நிச்சயமாக நாம் பாதுகாக்கப்படுவோம், முதலீடுகள் பாதுகாக்கப்படும், பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். ஏதேனும் ஒரு வகையிலே முயற்சிகளை எடுக்கின்ற பொழுது எச்சரிக்கையாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையிலே உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. கண்டிப்பாக 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதேனும் ஒரு வகையிலே இந்த சனியும் குருவும் தொடர்பில் தான் இருப்பார்கள். அதனால் நிச்சயமாக அனைவருமே நீங்கள் இந்த மாத ராசி பலனை கருத்திலே கொள்ள வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று நான் மாதா மாதம் குறிப்பிடுவது போன்று ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் தாராளமாக என்னிடத்திலே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி பலன்களை தெரிந்து கொள்ளலாம். காணிக்கை விவரங்கள் எவ்வளவு என்பதை நீங்கள் ஃபோனிலே தொடர்பு கொண்டு கேட்டுக்கொள்ளுங்கள். அதே போன்று கமெண்ட் பாக்ஸிலே கேள்வி கேட்டு தயவுசெய்து எனக்காக காத்திருக்கும் நண்பர்கள் எனக்கு நேரமின்மையின் காரணமாக பதிலளிக்க முடியாத சூழ்நிலை, வேறு ஏனும் என்னை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். தயவுசெய்து நீங்கள் தொடர்ந்து ராசி பலனை கண்டு பயன்பெற்றால் எனக்கு போதுமானது. வணக்கம்.